Hi viewers, இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்று பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. 2022 ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1, 2 பதிவிறக்கம் செய்ய விடப்பட்ட தேர்வுகளுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கும் பொருட்டு 1/3/2024 முதல் 31/3/2024 வரை ஆசிரியர் தேர்வு வாரியம் இணையதளத்தில் 2022 ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. TN TET 2022 certificate download link வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களோட சர்டிஃபிகேட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு தகவலை வந்து இன்றைய ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து மீண்டும் ஒரு வாய்ப்பு வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி இது மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று மீண்டும் இந்த ஒரு வாய்ப்பு வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டவுன்லோட் பண்ணாதவங்க கண்டிப்பாக நீங்கள் உங்களோட சர்டிஃபிகேட்டை வந்து டவுன்லோட் செஞ்சுக்கலாம். ஸோ இந்த தகவல் இந்த வீடியோ மேக் பண்ணி நன்றி, வணக்கம். Thanks for watching.